வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துற வார்த்தைகள்ல ம், ஒரு பெரிய சக்தி இருக்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா ஆன்மீக ஆசிரியை ஃப்ளாரன்ஸ் கோவல் ஷென்னோட போதனைகள் இது பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற மூலங்கள்ல இருந்து தான் இதை பார்க்க போறோம்.
ஆமா.
ஒரு கேள்வி பாருங்க. நாம சும்மா பேசுற வார்த்தைகள், ஏன் சில சமயம் அழுத்துக்கிறோமே, அந்த புகார்கள் கூட நம்மளோட முயற்சி இல்லனா பிரார்த்தனையை விட சக்தி வாய்ந்ததா இருக்குமா?
ஹம்.
நம்ம ஆழ்மனம் இல்ல பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம சொல்றதுக்கெல்லாம் கேள்வியே கேட்காம சரி மட்டும்தான் சொல்லுமா? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. ஷின்னோட பார்வையில பேசப்பட்ட வார்த்தைங்கிறது சும்மா ஒரு பேச்சு இல்ல. அது வந்து ஒரு படைப்பு சக்தி, ஒரு செயல்முறைனே சொல்லலாம். அவங்களோட ஒரு ஃபேமஸான வரி இருக்கு, உங்கள் வார்த்தையே உங்கள் மந்திரக்கோல் அப்படின்னு. நாம நினைச்சத உருவாக்க அது ஒரு கருவி. இன்னைக்கு அந்த சக்திய சரியா பயன்படுத்த ஒரு மூணு முக்கியமான ஆனா ரொம்ப எளிமையான சொற்றொடர்கள் பத்தி நாம விரிவாக பேச போறோம்.
ஓ,
இது நம்ம வாழ்க்கைய மாற்றக்கூடிய திறவுகோள்களா கூட இருக்கலாம்.
அப்போ நம்மளோட இந்த ஆய்வு நோக்கம் ரொம்ப தெளிவு. முதல்ல நமக்கு தெரியாமலே எப்படி நமக்கு வேண்டாத சூழ்நிலைகளை நம்ம வார்த்தையாலேயே உருவாக்கிக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அப்புறம் ரொம்ப முக்கியமா நமக்கு வேணுங்கிற வாழ்க்கையை உருவாக்க நம்ம பேச்ச, நம்ம மொழிய எப்படி உணர்வோட பயன்படுத்துறதுன்னு கத்துக்கணும்.
சரி, எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? இந்த வார்த்தைகளோட சக்தி அது எப்படி வேலை செய்யுது?
ம், அடிப்படையா பார்த்தா
சொல்லுங்க. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், குறிப்பா ரொம்ப உணர்ச்சியோட இல்ல திரும்ப திரும்ப சொல்ற வார்த்தைகள், அதெல்லாம் நம்ம ஆழ் மனசுக்கு போற கட்டளைகள் மாதிரி.
கட்டளைகளா?
ஆமா. இந்த ஆழ்மனம் வந்து ஒரு விசுவாசமான வேலைக்கார மாதிரி. ஆனா அதுக்கு நல்லது கெட்டது, உண்மை பொய், நம்ம நோக்கம் என்ன, அதெல்லாம் பகுத்தறிஞ்சு பார்க்க தெரியாது.
ஓ, அப்படியா விஷயம்.
இதுதான் இங்க இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான நுணுக்கம். ஆழ் மனம் நாம சொல்றத அப்படியே நேரடி அர்த்தத்துல எடுத்துக்கும். ஒரு குழந்தை மாதிரி. நீங்க சும்மா விளையாட்டா ஐயோ இந்த வேலையில நான் செத்துட்டேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த செத்துட்டேங்கிற வார்த்தையோட அதிர்வை அது புடிச்சுக்கும்.
நிஜமாவா?
அதே மாதிரி நான் எப்பவும் பண கஷ்டத்துல தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப சொன்னா ஆழ்மனம் அது ஒரு நிரந்தர நிலைன்னு பதிவு செஞ்சு அந்த நிலையை தக்க வைக்க என்னென்ன தேவையோ அந்த மாதிரி சூழ்நிலைகளை அது உருவாக்க ஆரம்பிக்கும்.
அடடா, இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. அப்போ நாம சும்மா கோபத்துல சொல்றது இல்ல ஜோக்குக்காக சொல்றது கூடவா நம்ம வாழ்க்கையை உருவாப்போம்?
ஷின்னோட போதனைப்படி பார்த்தா ஆமா. ஆழ் மனசுக்கு வந்து நகைச்சுவை உணர்வோ சூழலை புரிஞ்சுக்கிற தன்மையோ கிடையாது. அதுக்கு கட்டளை வருது, செயல்படுத்துது, அவ்வளவுதான்.
சரி.
இது ஒரு தண்டனை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு நடுநிலையான விதி. எப்படி ஒரு காந்தம் இரும்பை இழுக்குதோ அது மாதிரி உங்க ஆழ்மனம் உங்க மேலோங்கிய எண்ணங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் பதில் சொல்லுது.
அந்த மூலத்துல ஒரு உதாரணம் கூட இருக்கு. நீங்க கிச்சன்ல நின்னு சும்மா நான் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னா, பிரபஞ்சமோ ஆழ்மனமோ ஓ இவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை அப்படின்னு அனுதாபப்படாது.
அப்போ என்ன செய்யும்?
அது களைப்பாக உணர்கிறேங்கிற கட்டளைய கேட்டுட்டு, சரி உங்க களைப்புக்கான ஆர்டர் ரெடி ஆகுதுன்னு சொல்ற மாதிரி தான். அந்த வார்த்தையோட அதிர்வுக்கு ஏத்த மாதிரி ஒரு யதார்த்தத்தை அது பலப்படுத்தும்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. நம்ம பேச்சுல எவ்வளவு கவனமா இருக்கணும்னு பாருங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். பணத்தை பத்தி பேசும்போது கையில காசே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களா? இல்ல ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது வயசாயிடுச்சு, இனிமே இப்படிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்.
உறவுகளை பத்தி நல்லவங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அழுத்துக்கிறீங்களா? இதெல்லாம் சும்மா ஒரு அவதானிப்பு மாதிரி தோணலாம். ஆனா ஷினோட பார்வையில இதெல்லாம் நீங்க தெரியாமலேயே சொல்ற நெகட்டிவ் மந்திரங்கள் மாதிரி.
ஆமா, உங்க ஆழ் மனசுக்கு நீங்க அனுப்புற வரைபடங்கள் அது.
சரி, அப்போ இந்த சக்தியை, இந்த மந்திரக்கோலை எப்படி பாசிட்டிவா நமக்கு சாதகமா யூஸ் பண்றது?
ம். இங்கதான் நீங்க சொன்ன அந்த மூணு சொற்றொடர்கள் வருது இல்லையா? முதல் சொற்றொடர் என்ன?
முதல் மற்றும் ரொம்ப அடிப்படையான சொற்றொடர் நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம். இது சும்மா வார்த்தை இல்ல, இது உங்க மாநிதம், உங்க நிலைமைய பிரகடனம் செய்யற ஒரு பவர்ஃபுல் கமாண்ட்.
ம். பிரபஞ்சம் வந்து உங்க நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அறிவிப்புக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை உருவாக்கி கொடுக்க காத்துட்டு இருக்கு.
இங்கதான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. நம்ம இயல்பாவே நான் இருக்கிறேன் கூட நெகட்டிவ் விஷயங்களை சேர்த்துடுறோம். நான் குழப்பமா இருக்கிறேன், நான் லேட்டா இருக்கிறேன், நான் அதிர்ஷ்டம் இல்லாதவனா இருக்கிறேன், இப்படிலாம் சொல்லும்போது நாம அந்த நிலைகளை நமக்குள்ளேயே இன்னும் வலுப்படுத்திக்கிறோம்னு ஷின்ஷியன் சொல்றாங்க.
கரெக்டா சொன்னீங்க. பயிற்சி இதுதான் பாருங்க. அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்க நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு குறையையோ ஒரு வரம்பையோ சொல்லும் போதெல்லாம் உங்களை கவனிங்க. எல்லாத்தையும் பிடிக்கணும்னு இல்ல, ஒரு மூணு தடவை கவனிச்சு அதை உணர்வு பூர்வமா மாத்தி சொல்ல முயற்சி பண்ணுங்க. அதுவே ஒரு பெரிய ஸ்டெப்.
உதாரணமா?
உதாரணத்துக்கு, நான் ரொம்ப சோர்வா இருக்கேன் அப்படின்னு சொல்றது கவனிச்சா, உடனேவோ இல்ல கொஞ்சம் பொறுத்தோ அமைதியா நான் என் தெய்வீக ஆற்றலை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லது சிம்பிளா நான் புத்துணர்ச்சியோட இருக்கிறேன் அப்படின்னு மாத்தி சொல்லுங்க. நான் இத பத்தி கவலையா இருக்கேன் அப்படின்னு தோணுச்சுன்னா அத நான் தெய்வீக அமைதியோட இருக்கேன், என் உலகத்துல எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு மாத்துங்க.
ஆனா இது ஆரம்பத்துல கொஞ்சம் செயற்கையா தோணும் தானே? நம்மள நாம ஏமாத்திக்கிற மாதிரி, குறிப்பா நிலைமை சரியில்லாதப்போ.
நிச்சயமா அது ரொம்ப இயல்புதான். ஆனா இத வந்து ஒரு புது மொழியை கத்துக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆரம்பத்துல தடுமாற்றம் இருக்கும், பழைய பழக்கம் மறுபடியும் வரும். ஆனா பொறுமையா விடாமுயற்சியா திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்க ஆழ்மனம் இந்த புது கட்டளைகளை ஏத்துக்க ஆரம்பிக்கும். இது வந்து பழைய யூஸ் ஆகாத சாஃப்ட்வேரை டெலீட் பண்ணிட்டு புது பவர்ஃபுல்லான சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
அருமை. அப்போ நான் இருக்கிறேங்கிறது நம்ம நிலைய, நம்ம அடையாளத்தை மறுபடியும் வரையறுக்க உதவுது. அடுத்த ஸ்டெப் என்ன? இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்லணுமா?
இல்ல இல்ல, அதுல ரெண்டாவது. ரெண்டாவது சொற்றொடர் வந்து என்னிடம் இருக்கிறது, அதாவது I have. இது இல்லாதத இருக்கிற மாதிரி நடிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களை உணர்வோட ஏத்துக்கிட்டு அதுக்கு நன்றி சொல்றது.
ம் நன்றி சொல்றது.
ஆமா, இது உங்க ஆழ் மனசுக்கு நீங்க விரும்புற அந்த செழிப்போ நல்ல நிலையோ ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்கற மாதிரி.
ஆனா பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நினைக்கிறது எப்படி உதவும்? அது போதுமா?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். ஷின் என்ன சொல்றாங்கன்னா, ஆழ்மனம் சும்மா வார்த்தையை மட்டும் கேட்காது, அதோட சேர்ந்து வர்ற உணர்வையும் அது கவனிக்கும்.
உணர்வையா?
வர நான் இருக்கேன் அப்படின்னு ஆயிரம் தடவை சொன்னாலும் உங்க உணர்வு வந்து நான் கடன்காரன் அப்படின்னு கத்துச்சுன்னா ஆழ்மனம் அந்த முரண்பாட்டை கண்டுபிடிச்சிடும். உங்க மனசுல எது ஆதிக்கமா இருக்கோ அந்த உணர்வுக்கு ஏத்த மாதிரி தான் அது வேலை செய்யும்.
அப்போ அந்த உண்மையான உணர்வை எப்படி கொண்டு வர்றது? அதுதான் கஷ்டம் இல்லையா?
சின்னதா ஆரம்பிக்கணும். நீங்க உண்மையா நேர்மையா எந்த சந்தேகமும் இல்லாம எதை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. அதுக்காக ஒரு சின்ன துளி நன்றி உணர்வாவது ஃபீல் பண்ண முடியுதான்னு கவனிங்க. அது வந்து என்கிட்ட இன்னைக்கு ராத்திரி தூங்க ஒரு நல்ல பெட் இருக்கு அப்படி இருக்கலாம். இல்ல என்கிட்ட ஒரு கப் சூடா டீ இருக்கு, இல்லனா சுவாசிக்க காத்திருக்கு. ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். அந்த ஒரு விஷயத்த வச்சிருக்கிற அந்த உண்மையை உணர்ந்து அதுக்கு ஒரு நிமிஷம் அமைதியா நன்றி சொல்லுங்க. அந்த ஃபீலிங் அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அது உண்மையா இருக்கணும்.
புரியுது. இது சும்மா பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்ல. அந்த மூலத்துல சொன்ன மாதிரி இது பிரபஞ்ச விதிக்கு ஏத்த மாதிரி செயல்படுறது. என்கிட்ட ஒரு வீடு இருக்கு, என்கிட்ட சாப்பாடு இருக்குன்னு உண்மையான உணர்வோட சொல்லும்போது அது வெறும் வார்த்தை இல்ல, அது இன்னும் அதிக ஸ்திரத்தன்மைக்கும் நிறைவுக்குமான கட்டளைகளா மாறுது.
கரெக்ட். இது வந்து அந்த என்னிடம் இருக்கிறதுங்கிற மன தசைய பலப்படுத்துது. உங்க மனசு தானாவே நல்லதை தேட பாராட்ட பழகும். அதன் மூலமா இன்னும் நல்லதை ஈர்க்கும்.
ஆமா.
பற்றாக்குறை மனப்பான்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி அந்த இருப்பு மனப்பான்மைக்கு, அதாவது அபண்டன்ஸ் கான்ஷியஸ்னஸ்க்கு மாற இது ஒரு முதல் படி. நீங்க எதை ஏத்துக்கிறீங்களோ அது வளருது.
சரி, நான் இருக்கிற மூலமா நம்ம நிலைய மாத்துறோம், என்கிட்ட இருக்கிறது மூலமா நம்மகிட்ட உள்ளத பாராட்டி வளர்க்கிறோம். மூணாவது சொற்றொடர், அது எதை பத்தி?
மாறுறது.
ம், படைப்பாளி.
ஆமா, எனக்கு வேற வழியே இல்ல, எனக்கு இப்படிதான் நடக்குது, என் தலைவிதி இதுதான், இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டவர் மனநிலை, அந்த விக்டிம் மென்டாலிட்டில இருந்து வெளியே வர்றதுக்கான வழி இது.
ஆனா நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றது எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை மாத்தும்? அது நடக்கிறத மறுக்கிற மாதிரி ஆகாதா?
இது வந்து நடக்கிறத மறுக்கிறது இல்ல, அந்த நடக்கிற விஷயத்த பாக்குற உங்க கண்ணோட்டத்தை நீங்க தேர்ந்தெடுக்கிறது. ஷின்னோட மூலங்கள்ல ஒரு பெண்ணை பத்தி நல்ல கதை இருக்கு. அவளுக்கு அவ வேலையே பிடிக்கல. அதுல மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ணா. மாச கணக்கா அந்த வேலைய பத்தியும் பாச பத்தியும் குறை சொல்லிட்டே இருந்தா.
அப்புறம் ஒரு நாள் இந்த நான் தேர்ந்தெடுக்கிறேன் கான்செப்ட் அவளுக்கு தெரிய வருது.
சரி.
அவ பேசுறத மாத்த முடிவு பண்றா. தினமும் வேலைக்கு போகும்போதும் அவ டெஸ்குக்கு வரும்போதும், என் உண்மையான கனவை நனவாக்க தேவைப்படுற பணத்தை குடுக்கற ஒரு நல்ல வாய்ப்பா இந்த வேலைய பார்க்க நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு அவளுக்கு அவளே சொல்லிக்கிட்டா.
ஓ, நிஜமாவா? அப்புறம் என்னாச்சு?
கொஞ்ச வாரத்திலேயே அவ மனநிலையில ஒரு பெரிய மாற்றம். எரிச்சல் குறைஞ்சது. அவ பாச ஒரு வில்லனா பார்க்காம தனக்கு பொறுமையையும் ப்ரொஃபஷனலிசத்தையும் கத்து கொடுக்கற ஒரு டீச்சரா பார்க்க ஆரம்பிச்சா. சம்பளத்தை வந்து அடிமைத்தனமா பார்க்காம தன் எதிர்கால கனவுக்கான விதைப்பணமா பார்த்தா. அவ பார்வை மாறினதால அவளோட எனர்ஜியும் மாறுச்சு.
அப்போ வேலையில மாற்றம் வந்துதா?
அதுதான் ஆச்சரியம். கொஞ்சம் மாசத்திலேயே அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில அவளோட கனவு துறைக்கு ஏத்த மாதிரி ஒரு புது நல்ல வேலை வாய்ப்பு அவளை தேடி வந்துச்சு. அவ சூழ்நிலைய மாத்துனதால இல்ல, சூழ்நிலைய பாக்குற தன் பார்வைய மாத்த தேர்ந்தெடுத்ததால அவ யதார்த்தம் மாறுச்சு. இது வந்து நம்ம அனுபவங்களுக்கு நாமளே முழு பொறுப்பு ஏத்துக்கிறது பத்துனது.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நாமளும் இதை எப்படி யூஸ் பண்ணலாம்? சில உதாரணம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது ஐயோ எல்லாம் போச்சுன்னு புலம்பதுக்கு பதிலா, உங்க சக்தி வாய்ந்த ஆன்மா இந்த சவால்ல மறைஞ்சிருக்கிற பாடத்தையும் ஆசிர்வாதத்தையும் கண்டுபிடிக்க நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். வழி தெரியாம தவிக்கும்போது நான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா, உங்க விழிப்படைந்த மனசு ஏன் சரியான பாதை, சரியான தீர்வு இப்ப என்னை தேடி வருதுன்னு நம்ப நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு அறிவிக்கலாம். உடம்பு சரியில்லாதப்போ நான் பலவீனமா இருக்கேன்னு சொல்றத நிறுத்திட்டு, என் உடம்புல இருக்கிற தெய்வீக உயிர் சக்தி முழுசா வேலை செய்யறத உணர நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லலாம். இது சக்திய உங்ககிட்டயே திரும்ப எடுக்கிறது.
இந்த மூணு சொற்றொடரும், நான் இருக்கிறேன், என்னிடம் இருக்கிறது, நான் தேர்ந்தெடுக்கிறேன், தனித்தனியாகவே ரொம்ப பவர்ஃபுல். இதை ஒன்னா பயன்படுத்தும் போது அதோட விளைவு எப்படி இருக்கும்? இதை இன்னும் பவர்ஃபுல்லாக்க வேற வழிகள் இருக்கா?
இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயம். நேரம், அப்புறம் உணர்ச்சி. ஷின் சொல்ற மாதிரி தூங்க போறதுக்கு கொஞ்சம் முன்னாடியும் காலையில எந்திரிச்ச உடனேயும் இருக்கிற அந்த அரை தூக்க நிரேட், அப்போ நம்மளோட நனவு மனசோட தடைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம் அந்த நேரம் முக்கியம்.
ஆமா. அந்த நேரத்துல இந்த உறுதிமொழிகளை, அதாவது அஃபர்மேஷன்ஸ சொல்றது, விதைகளை நேரா ஆழ் மனசோட வளமான மண்ணுல விதைக்கிற மாதிரி.
அந்த நேரத்துல என்ன உணர்ச்சியோட சொல்லணும்? வெறுமனே சொன்னா போதுமா?
அது ரொம்ப முக்கியம். சும்மா மனப்பாடம் செஞ்சது சொல்றதுல பெரிய பலன் இருக்காது. ஒரு அமைதியான பாராட்டுணர்வோட என்னிடம் இருக்கிறது சொல்லலாம். ஒரு மென்மையான ஆனா உறுதியான நம்பிக்கையோட நான் இருக்கிறேன் இல்ல நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லலாம். அது ரொம்ப ஆர்ப்பாட்டமான உணர்ச்சியா இருக்கணும்னு இல்ல, ஆழமான அமைதியான உண்மையான உணர்வா இருக்கணும். இது உங்க எதிர்காலத்தை உணர்வு பூர்வமா நீங்களே ப்ரோக்ராம் பண்ற மாதிரி.
சரி, இந்த பயிற்சியை ஆரம்பிக்கும் போது நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், ஒரு எதிர்ப்பு வரும் இல்லையா? மனசு பழைய கதைக்கே போகும், இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லும். அது எப்படி ஹேண்டில் பண்றது?
ஆமா, அது எதிர்பார்க்க கூடியதுதான். உங்க மனசு பல வருஷமா ஒரு மாதிரி யோசிச்சு பழகிடுச்சு. நீங்க புதுசா ஒரு பாதைய உருவாக்க ட்ரை பண்ணும்போது அது கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிக்கும். பழைய நம்பிக்கை, முன்னாடி நடந்த தோல்வி, மத்தவங்க சொன்னதுன்னு எல்லாத்தையும் உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். பாத்தியா, இது வேலை செய்யாதுன்னு சொல்ல ட்ரை பண்ணும்.
அப்போ என்ன செய்யணும்?
ஷான் சொல்ற மாதிரி இது நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல. இது வந்து அந்த பழைய பயனற்ற நம்பிக்கை அதோட கடைசி மூச்சை இழுக்குதுன்னு அர்த்தம். உங்க வேலை அந்த சந்தேகங்களுக்கு அதிக சக்தி கொடுக்காம அமைதியா இருந்து நீங்க தேர்ந்தெடுத்த அந்த புது அலைவரிசைய தொடர்ந்து ஒளிபரப்புறது தான். விடாம செய்யறது முக்கியம்.
அப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு செயல் திட்டம் மாதிரி மாத்தினா எப்படி இருக்கும்? கேக்குறவங்க உடனே ட்ரை பண்ணி பார்க்கற மாதிரி.
தாராளமா. ஒரு சிம்பிளான ஏழு நாள் பரிசோதனை நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஒன்னு, நான் இருக்கிறேன், என்னிடம் இருக்கிறது, நான் தேர்ந்தெடுக்கிறேன். இந்த மூணு சொற்றொடரையும் ஒரு சின்ன கார்டுலயோ இல்ல ஃபோன் நோட்ஸ்லயோ எழுதி நீங்க அடிக்கடி பாக்குற இடத்துல வச்சுக்கோங்க.
சரி.
ரெண்டு, அடுத்த ஏழு நாளைக்கு உங்க பழைய சோர்வான நெகட்டிவ் வார்த்தைகளை பேசும்போதோ இல்ல நினைக்கும் போதோ உங்களை கவனிங்க. திட்டிக்காதீங்க, சும்மா கவனிங்க.
ஓகே, கவனிக்கணும்.
மூணு, முடிஞ்ச வரைக்கும் அந்த பழைய வார்த்தைய இந்த புது பவர்ஃபுல்லான சொற்றொடர்கள்ல ஒன்ன வச்சு மாத்தி சொல்ல முயற்சி பண்ணுங்க. உதாரணத்துக்கு, என்னால முடியாதுன்னு தோணுச்சுன்னா அத நான் இதுக்கு வழி கண்டுபிடிக்க தேர்ந்தெடுக்கிறேன், இல்ல நான் இதுக்கு தகுதியானவன் தகுதியானவள்னு மாத்துங்க.
ம்.
நாலு, குறிப்பா காலையிலயும் ராத்திரியும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி இந்த சொற்றொடர்களை உணர்ச்சியோடு சொல்லி பாருங்க.
இத ஒரு பெரிய கஷ்டமான வேலையா பார்க்காம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பரிசோதனை மாதிரி அணுகலாம் இல்லையா? ஏன் வார்த்தையை மாத்தினா என் உலகம் மாறுதான்னு பாப்போமே அப்படிங்கிற ஒரு விளையாட்டு உணர்வோட. இதெல்லாம் என்ன அர்த்தம் தருதுன்னு சுருக்கமா சொன்னா?
இதோட அர்த்தம், நீங்க உங்க வாழ்க்கையோட பார்வையாளரா மட்டும் இல்லாம அதோட படைப்புல ஆக்டிவா பங்கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்க வார்த்தைகள் மூலமா உங்க யதார்த்தத்தோட சிற்பியா நீங்க மாறுறீங்க.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசினதோட சாராம்சம் என்னன்னா, யதார்த்தத்தை வடிவமைக்கிற சக்தி நம்ம பேச்சுல, நம்ம வார்த்தைகள்ல தான் இருக்கு.
ஆமா.
குறிப்பா நான் இருக்கிறேன், என்னிடம் இருக்கிறது, அப்புறம் நான் தேர்ந்தெடுக்கிறேன், இதையெல்லாம் உணர்வோட தொடர்ந்து பயன்படுத்துறது மூலமா நாம விரும்புற வாழ்க்கையை நாமளே உருவாக்க முடியும். நீங்க தெரியாமலேயே எப்பவுமே உருவாக்கிக்கிட்டு தான் இருந்திருக்கீங்க. இப்போ நீங்க உணர்வுபூர்வமா உருவாக்க கத்துக்கலாம்.
சரிதான். உங்க ஆழ்மனம் இல்ல பிரபஞ்சம் நீங்க என்ன கட்டளை கொடுக்க போறீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சக்தி, அந்த மந்திரக்கோல் வேற எங்கேயும் இல்ல. உங்க சொந்த நாக்குல, உங்க சொந்த மொழியில இருக்கு.
அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான் விஷயம்.
ஆமா.
கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. உங்க வார்த்தைகள் உண்மையிலே ஒவ்வொரு நிமிஷமும் உங்க உலகத்தை, உங்க அனுபவத்தை உருவாக்குதுன்னா, நீங்க இன்னைக்கே இந்த நிமிஷத்துல இருந்தே செய்யக்கூடிய ரொம்ப சின்ன ஒரே ஒரு மொழி மாற்றம் என்னவா இருக்கும்?
எந்த ஒரு பழைய சொற்றொடரை நீங்க புதுசா மாத்த ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா நீங்க பிரபஞ்சத்துக்கு அனுப்புற அந்த வரைபடத்தை கொஞ்சம் மாத்தி அமைக்க முடியும். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழ்ந்த பார்வையிலே எங்களோடு இணைந்திருந்த உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி.